ஸோ நீ போயிட்டு தான் வந்திருக்க.
அதான் வந்துட்டேன்ல.
போக மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ண.
ப்ராமிஸ் பண்ணனா என்ன உளர்ற?
நான் தான் குடிச்சிட்டு வளரேன்ல.
ஃப்ரெண்ட்ஸ் கெஞ்சி கேட்டாங்க, அதான் போனேன். கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். வரதுக்கு இஷ்டம் இல்லை, உனக்காக தான் வந்தேன்.
சும்மா எனக்கா ஏதோ தியாகம் பண்ண மாதிரி பேசாத, சரியா?
ஏய், என்னடி பிரச்சனை உனக்கு? எவ்வளோ பண்ணாலும் உனக்கு பத்தாதுல்ல? உனக்காக என் ஃப்ரெண்ட்ஸே விட்டு வந்திருக்கேன். சும்மா கடுப்பு கடுப்பு.
அர்ஜுன், உனக்கா நான் என் அம்மா அப்பா விட்டு வந்திருக்கேன், அது உனக்கு தெரியுமா?
சும்மா இந்த ஒரு பாயிண்ட்டை சொல்லி சொல்லி டார்ச்சர் பண்ணாத.
நான் உன்னை டார்ச்சர் பண்றேனா அர்ஜுன்? சொல்லு அர்ஜுன், நான் உன்னை டார்ச்சர் பண்றேனா?
ஏய் போடி.
உன் நிலைமை எனக்கு புரியுது.
ஐயோ இவனா பக்கம் பக்கமாக டைலாக் பேசுவானே. சரி என்ன பேசுகிறான் கேட்போம்.
என்னதான் அர்ஜுன் கோவக்காரனாக இருந்தாலும் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும். Is a nice guy and your life will be good.
என்னதான் நைஸ் கையாக இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையை யோசிச்சு பாரு. தினம் தினம் சண்டை போட்டு நரகத்தில் வாழ போறியா?
எங்கிருந்து சத்தம் வருது? வந்துட்டானா அவன்? கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும்.
இதே மாதிரி சொல்லி சொல்லி 3000 வருஷமாக பொண்ணுங்களை ஏமாத்திட்டு இருக்கானுங்க. வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு. 25 நிமிஷத்துக்கு முன்னாடி எப்படி போனானோ கபாலி அப்படியே திரும்பி வந்துட்டான்.
எப்போ பார்த்தாலும் என் ரூட்டில் கிராஸ் பண்ணிகிட்டே இருக்க, இது நல்லா இல்லை.
உன் வேலை என்னன்னு தெரியுமா? லேப்டாப் லேப்டாப் அடிக்கிறது தான். அதை விட்டுட்டு தேவையில்லாம அவளை டியூன் பண்ணிட்டு இருக்காத.
நான் அடிக்கிறது நிப்பாட்டினா உன்ன மாதிரி ஆட்களுக்கெல்லாம் எங்கள் வேலையே கிடையாது.
நிப்பாட்டு, செத்தா ரெண்டு பேர் சேர்ந்து தானே சாவணும். வா சாவலாம் வா.
உனக்கு என்ன தானே பிரச்சனை? நம்ம ரெண்டு பேருக்கும் செட்டே ஆக மாட்டுது.
ஆமாண்டா, அதான் நானும் சொல்கிறேன். எப்பயாவது நீ நல்ல முடிவு எடுக்க வைக்கிறியா? எப்போ பார்த்தாலும் எல்லாரையும் பாலங்கணத்தில் தள்ளுற மாதிரி முடிவு எடுக்க வைக்கிற. Bloody heartless heart.
டேய்
டாய்
ஆ ஆ
ஷோபி,
சூபி செத்துட்டாளா?
ஐயோ சோபனா, என்ன பார்த்து வர மாட்டியா?
ஆ காலு. ஆ ஆ ஆ
ஆ, ரெண்டு படிக்கட் பண்ணி விழுந்திருந்தா என்ன பண்ணிருப்ப?
ஆ
ஐயோ
ஆ.
சரி வா, நான் லீவ் போட்டு உன்னை பார்த்துக்கிறேன், சரியா? ஆ, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்கேன்.
ம். அர்ஜுன், உன்னை போய் தப்பாக புரிஞ்சிட்டேன், சாரி.
பரவாயில்ல.
ம்.
ஐயோ, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்களே.
ம்.
ஐயோ,
ஆ.
எங்கேயா செத்து தொலைங்கடா, போங்கடா. நான் தற்கொலை பண்ணி சாக போகிறேன்.